ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால் லெட்டின் சலாத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த சலாதா பண்ணுறதுக்காண்டி ரெண்டு டால் பருப்பு வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பருப்போட வந்து உப்பு, பெப்பர் தூள், மிளகுத்தூள், அப்புறம் சீரக சீரகப்பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் பருப்பு வெந்த அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒன் ஃபைவ் ஒன்றா வந்து அந்த சலாத்தா பண்ணுறதுக்கு மேலே வைப்பேன். இது வந்து கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி ஆயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து அதுக்கு மேலே வந்து சலாத்தா மேலே வைக்கிறது தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுக்கு தேவையானது மட்டும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நடுவில் ஊற்றுறதுக்கு அந்த சாஸ் பண்ணி வச்சுருக்கேன் தயிரில். இது வந்து அந்த கப்பு ரொட்டி. ஸோ இதுவும் வந்து அதுக்கு மேலே பருப்புக்கு மேலே போடுவேன் சலாத்தா பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டில் வைப்பேன் ஸோ பருப்புக்கு மேலே. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து ச சலாத்தா பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து பிளேட்டில் வந்து சலாத்தா பண்ணுறதுக்கான அந்த பருப்பு வந்து வேவிச்ச பருப்பு வந்து ரெண்டு பருப்பு ரெண்டு பருப்புலேருந்து ஒன்று ப்ரௌனாக இருக்கும், ஒன்று க்ரீன் கலராக இருக்கும். ஸோ ரெண்டையும் பாயில் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது மாதிரி வந்துட்டு லேயர் லேயராக போடணும். கீழே ஒரு பருப்பு போட்டு போட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பருப்பு போட்டுக்கலாம் கீழே, மேலே அது மாதிரி ஏதாவது ஒரு பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பருப்பு தான் மொத்தமே. ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டாவது பருப்பு போடுறோம் மேலே. ஸோ இது மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து லெவல் பண்ணணும். லெவல் பண்ணிவிட்டு நடுவில் அந்த சாஸு, அந்த தயிர் சாஸ் பண்ணி வச்சுருந்து காமிச்சேன்ல, அந்த சாஸ் வந்து ஊற்றுறதுக்கு வந்து நம்ம வந்து நடுவில் வந்து பள்ளம் வைக்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம பள்ளம் அதுக்கப்புறம் லெவல் பண்ணிவிட்டு நடு நடுவில் வந்து அதுக்கப்புறம் பள்ளம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லெவல் பண்ணுறோம். பருப்பு ரெண்டையும் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த குப்பூஸ் ரொட்டி ஃப்ரை பண்ணது இப்போ காமிச்சேன்ல லாஸ்ட்டாக, அது வந்து இது வந்து சுற்றி ஓரத்தில் வந்து போடணும். ஸோ அதை போட்ட பிறகு நம்ம நடுவில் பள்ளம் தோண்டிக்குவோம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த குப்பூஸ் ரொட்டி பள்ளம் விழுகாமல் இருக்கும். ஸோ இதுதான் அந்த குப்பூஸ் ரொட்டி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி சின்ன சின்னதாக. இதே சைஸ்க்கு அந்த கத்திரிக்காயும் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து நாலு பக்கமும் சுற்றி வந்து போட்டே வருவோம். இந்த குப்பூஸ் ரொட்டி நமக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவுக்கு மட்டும் போட்டால் போதும், ரொம்ப தேவையில்லை, ஒரு அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இதே அளவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வச்சுட்டோம், லெவல் பண்ணிவிட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சாஸ் ஊற்றுறதுக்காண்டி நடுவில் வந்து லைட்டாக வந்து குழி மாதிரி பள்ளம் வச்சுக்கிறோம். ஸோ இந்த பள்ளம் எடுத்த பிறகு வந்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து சாஸ் ஊற்றுவோம். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து குப்பூஸ் வச்ச பிறகு வந்து அடுத்து வந்து நம்ம வந்து அந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கத்திரிக்காவை வந்து இதுக்கு மேலே வச்சுருவோம். ஸோ அதுக்கு கத்திரிக்காய் வந்து நம்ம இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதே மாதிரி சுற்றி ஃபுல்லாக வந்து ஒரு லெவலாகவே வைக்கணும். இதுதான் அந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணது. இப்போ அந்த ரொட்டிக்கு மேலே குப்பூஸ் ரொட்டி ஃப்ரை பண்ணி வச்சதுக்கு மேலே அந்த கத்திரிக்காய் வந்து இதே மாதிரி அதே அளவுக்கு இதையும் வந்து நம்ம வந்து ஒரு லெவலாக வந்து வைக்கணும். வச்சுட்டு லெவல் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கத்திரிக்காய்க்கு மேலே வந்துட்டு நம்ம வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் வந்து இது கூட வந்து இதுக்கு மேலே வந்து வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ அந்த வெங்காயம் ஃப்ரை வச்ச பிறகு அதுக்கப்புறம் அவ்வளோதான், அது கம்ப்ளீட் பண்ண விட முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த நடுவில் அந்த குழியில் வந்து அந்த தயிர் சாஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல வெள்ளை கலரில், ஸோ அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அதை கலக்கி அதை ஊற்றிட வேண்டியதுதான். அந்த தயிர் சாஸ் வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தயிர் சாஸில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறோம் கலக்கிறோம் அப்படின்னு. ஸோ அதை வந்து என்னென்ன கலந்துருக்கோம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த சலாத்தா பேர் வந்து லெட்டன் சலாத்தா. இதுவும் வந்து நான் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன் லெட்டன் சலாத்தா அப்படின்ட்டு. நீங்கள் போய் பார்க்காதவங்க, அந்த ஏற்கனவே சலாத்தா வீடியோ பார்க்காதவங்க, ஸோ ஃபுல் வீடியோ இதே மாதிரி இருக்கும். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இதே மாதிரி தான் அதையும் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வச்சு லெவல் பண்ணி முடித்தாச்சு. இப்போ வாங்க நம்ம வெங்காயம் ஃப்ரை வச்சிடலாம். இப்போ வெங்காயம் ஃப்ரை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதையும் வந்து வெங்காய ஃப்ரை வந்து இதுக்கு மேலே வந்து கரெக்டாக வந்து லெவலாக வந்து வைக்கணும். ஆனால் நிறையா வைக்கணும், கம்மியாலாம் வைக்கக்கூடாது. இப்போ எந்த அளவுக்கு நம்ம குப்பூஸ் ரொட்டி இதெல்லாம் வச்சோமோ கத்திரிக்காயெல்லாம், ஸோ அதே மாதிரி வெங்காயமும் வந்து நிறையா வைக்கணும். ஸோ அதனால் வந்து எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் கேப் தெரியாமல் ஸோ அதை வந்து லெவல் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ இது வந்து நம்ம வந்து லெவல் பண்ணி வச்ச பிறகு வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நடுவில் அந்த குழி மட்டும் இந்த சாஸ் ஊற்றுறோம். அந்த குழியில் அந்த சாஸ் ஊற்றிட்டோம். சாஸ் ஊற்றி முடித்தாச்சு. இது வந்து இந்த தயிர் ஒயிட் சாஸ், இந்த தயிர் ஒயிட் சாஸை வந்து ஊற்றின பிறகு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அன்னார் பழ சாஸ் இருக்குது பிளாக் கலரில், அது பேர் வந்து டெமக்ரான் சாஸுன்ட்டு இதுதான் அது. இந்த சாஸை வந்து இது மேலே வந்து சுற்றி ஊற்றணும். ஊற்றி விட்டு ரவுண்டப் பண்ணி ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த சாஸ் ஊற்றுனதுக்கு பிறகு வந்துட்டு சுனோபர்னு ஒரு ட்ரை ஃப்ரூட் இருக்குது, நட்ஸு. அது வந்து அந்த ட்ரை ஃப்ரூட் வந்து சுனோபர்னு இருக்குது. ஸோ அது வந்து மேலே வந்து அள்ளி தூவி விடுவேன் லைட்டாக. ஸோ அதுக் அதுக்கும் தூவி விட்டது தான் அந்த சுனோபாரு. ஸோ இப்போ வந்து சாஸ் ஊற்றி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த சுனோபாரும் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த சென்டரில் ஒயிட் சாஸ் எல்லாம் நடுவில் வந்து ஒரு இலை வைப்பேன், ஒரு பகுதுன்ஸ்னு ஒரு இலை. ஸோ அது வந்து அந்த இலைய வந்து இந்த வைக்கிறேன். அந்த இலையை வந்து சும்மா அதில் வச்சோன்னே நடுவில் வச்சு அது சும்மா ஸோ ஸ்டைலுக்காண்டி. ஸோ இது வச்சு முடித்தா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இதோடய ஃபினிஷு அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதை அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு பேர் வந்து லெட்டின் சலாத்தா, இந்த சலாத்தா பேர். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸோ பாருங்கள், ஒவ்வொன்றும் வந்து என்னென்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி ஏற்கனவே தனியாகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்து இதுவரை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறதுக்கும் நன்றி guys. Okay bye. Video share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேஸ். ஓகே.